ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு.
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley. Trusted for generation.
அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சி. உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றனர். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தானே. அனைத்துலக உயிரோட தமிழ் உறவுகளுக்கு என்பது இருந்த வணக்கம்.
ஒரு உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றோம் என்று நாங்கள் முதலில் இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். இந்த போர் கிட்டத்தட்ட 23 மாதங்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. 62,000க்கும் மேற்பட்டவர்கள் இதுவரையில் இறந்திருக்கிறார்கள். அடிக்கடி நாங்கள் கூறுவது போல் இறந்தவர்களில் அதிகமானவர்கள் குழந்தைகளும் பெண்களும் வயது வந்தவர்களும் தான் இருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேலை பொறுத்த மட்டும் இப்பொழுது அவர்களுடைய அந்த யுக்தி, இந்த ட்ரோன்ஸ்களை பயன்படுத்துவதும், நிறைய ட்ரோன்ஸ்களை குறிப்பிட்ட இடங்களில் போடுவதும், பாரபட்சமின்றி மனிதர்கள் இருக்கிறார்களா இல்லையா ஒன்றுமே பார்க்காமல் குண்டு குண்டுகளாக போட்டு இந்த கார்பெட் பாம்பிங் என்று சொல்வார்கள், அதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நேற்று திங்கட்கிழமை ஒரு வைத்தியசாலை மீது குண்டு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அந்த குண்டு தாக்குதலை நடத்தி அதை இரண்டாம் கட்ட தாக்குதலும் நடத்தி இருக்கிறார்கள் போல் தெரிகிறது. இந்த குண்டு தாக்குதலின் பொழுது ஊடகவியலாளர்கள் இறந்ததாக செய்திகள் வருகின்றது. இந்த குண்டு தாக்குதல் தொடர்பாக நீங்கள் என்ன அறிந்தீர்கள் என்று கூறுவீர்களா?
இஸ்ரேலை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், எந்தவித அனைத்துலக விதிகளையும் எந்த சட்ட விதிகளையும் மனிதாபிமான விதிகளையும் மதிப்பதில்லை. அதை மேற்குலக நாடுகள், அமெரிக்காவோ அல்லது மனித உரிமைகள் தொடர்பாக பாடம் நடத்துபவர்களோ அதை மெதுவாக அனுமதித்து கடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அது பூகோள நலன் சார்ந்தது என்பது. அதன் தொடர்ச்சியாக இப்ப உங்களுக்கு தெரியும், இஸ்ரேல் காசா மீது ஒரு முழு அளவிலான படை நடவடிக்கையை ஆரம்பிக்க போகிறேன் என்று நெத்தனியாகு கூறிய பின்னர் இந்த திங்கட்கிழமை நாசர் வைத்தியசாலை மீது இஸ்ரேல் நடத்திய குண்டு தாக்குதலில் 5 ஊடகவியலாளர்கள் உட்பட 20 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கொல்லப்பட்டவர்களில் வந்து நோயாளிகளும் இருப்பதாக இந்த WHO உலக சுகாதார நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. அதன் தலைவர் வந்து ட்ரெடோஸ் கப்ரியஸ் அவர் கூறியிருக்கின்றார், 50 பேர் காயமடைந்திருக்கிறார்கள், அதில் நோயாளிகளும் காயமடைந்திருக்கிறார்கள். இந்த தாக்குதலை இஸ்ரேல் மிகவும் திட்டமிட்டு தான் நடத்தியதாக கூறப்படுகிறது. அதாவது இந்த தாக்குதலை கூறுவது டபுள் ட்ராப் ஸ்ட்ரைக் என்று சொல்றது. என்னென்னு சொன்னால், முதலில் ஒரு குண்டை வீசுவது, அதில் இறந்தவர்கள் காயமடைந்தவர்களை மீட்பதற்கு ஆட்கள் வருவார்கள். அதே சமயம் அந்த இடத்தை நடைபெற்ற சம்பவம் தொடர்பாக தகவல் சேகரிப்பதற்கு ஊடகவியலாளர்கள் வருவார்கள். அப்ப அந்த நேரம் பார்த்து இரண்டாவது குண்டை வீசி இருக்கிறார்கள். அதுதான் டபுள் டேப் ஸ்ட்ரைக் என்று சொல்றது. இது நான் இலங்கையிலும் நடந்தது. ஸ்ரீலங்கா இராணுவத்தை பொறுத்தவரையில் இந்த 80களில் கோட்டையிலிருந்து செல் வீசும் போது முதலில் ஒரு செல் வந்து விழும், அதில் காயமடைந்தவர்களை எடுக்க போகும்போது இரண்டாவது வந்து விழும். அப்ப அதில் கவனமாக இருக்கணும் என்று அப்போது கூறுவார்.
விதிமுறைகள் இருக்கின்ற நேரத்தில் எவ்வாறு அவர்களால் இப்படி தாக்குதலை நடத்த முடியும்?
உண்மைதான். அதாவது இப்ப இஸ்ரேலிய அதிபருக்கும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சருக்கும் பிடிவிராந்து இருக்கின்றது. ஏனைய நாடுகள் இப்ப இந்த தாக்குதலுக்கு பிற்பாடு கூட பெருமளவான நாடுகள் இது தொடர்பாக கண்டனங்களை வெளியிட்டாலும் ஒரு நடவடிக்கையை யாராலும் எடுக்க முடியவில்லை. இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால், இது கொல்லப்பட்டவர்கள் 5 ஊடகவியலாளர்களில் அல் ஜசீராவை சேர்ந்த ஊடகவியலாளர், ராய்டரை சேர்ந்தவர், Associate Press, NBC, Middle East Eye என்று சொல்றது, மாஸ் அபுதரா என்ற செய்தி நிறுவனம் என்று சொல்லி கிட்டத்தட்ட எல்லா உலகத்திலேயே மிக முக்கியமான ஊடகங்களை சேர்ந்தவர்கள் தான் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கடந்த 2 வாரங்களுக்கு முன்னரும் அல் ஜசீராவின் 4 ஊடகவியலாளர்கள் உட்பட 6 பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். அது அல் சஃபியா வைத்தியசாலை என்று சொல்றோம். இப்ப தாக்குதல் நடைபெற்ற இடமும் வைத்தியசாலைகள், தாக்கக்கூடாத வைத்தியசாலைகளை தாக்கியிருக்கிறார். கொல்லப்பட்டவர்களும் ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார். இதுவரையில் கிட்டத்தட்ட 240 ஊடகவியலாளர்கள் இந்த இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதில் 11 பேர் அல் ஜசீரா நிறுவனத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த தாக்குதலுக்கு பின்னர் பிரித்தானியாவின் வெளிவிவகார அமைச்சர் டேவிட் லமி கூறியிருக்கிறார், ஹொரிஃபைட் அட்டாக் என்று சொல்லி. மற்றது UN சொல்லி இருக்கிறது அக்கௌண்டபிலிட்டி தேவை என்று சொல்லி, நீதி விசாரணை தேவை என்று சொல்லி இருக்கின்றது. முதல் தடவையாக இந்த ஊடக இதுவரை காலமும் எவ்வாறு இந்த மேற்குலக ஊடகங்கள் Wall Street Journal, New York Post, New York Times, Washington Post இந்த ஊடகங்கள் எவ்வாறு செய்திகளை வெளியிடுவார்கள் என்று சொன்னால், காசாவில் இடம்பெற்ற தாக்குதலில் 20 பேர் பலி, ஊடகவியலாளர் பலி. அப்ப யார் தாக்கினு தெரியாது. இஸ்ரேல் என்ற பேரை அவர்கள் போடுவதில்லை. காசாவில் இடம்பெற்ற தாக்குதல் என்றால் அது அப்படியே தான் இருக்கும். ஆனால் இந்த முறை இப்ப இந்த தாக்குதல் தொடர்பாக Wall Street Journal, New York Post, Washington Post, Associate Press, New York Times எல்லாம் தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். எல்லோரும் வந்து அதாவது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் 5 ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டதாக கூறியிருக்கிறார்கள். UNRWA என்ற பலஸ்தீனத்தில் இயங்குகின்ற உதவி அமைப்பு, ஐநாவின் உதவி அமைப்பு, அது கூறியிருக்கின்றது, இந்த ஊடகவியலாளர்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகள் உடனடியாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று. நான் முதல் கூறியது போல கிட்டத்தட்ட 240 ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், பெருமளவானவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். பல சந்தர்ப்பங்களில் திட்டமிட்டே ஊடகவியலாளர்களை கொல்ல வேண்டும் என்றே கொண்டிருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன், ஓரிரு வாரங்களுக்கு முதல் கூட கதைத்தேன், ஒரு ஊடகவியலாளர் ஆவணப்படத்தை எடுத்த போது அவரை அந்த ஆவணப்படத்தை எடுக்க விடாமல் இருப்பதற்கு அவரை படுகொலை செய்திருந்தார்கள். ஏனென்றால் காசா தொடர்பான ஆவணப்படத்தை அவர்கள் எடுத்து வெளியிட்டால் உலகத்தில ஆதரவுகள் அவர்களுக்கு கிடைத்துவிடும் என்பதற்காக படுகொலை செய்திருந்தார்கள். அப்ப பெருமளவான ஊடகவியலாளர்களை அவர்கள் தெரிந்தேதான் படுகொலை செய்திருக்கிறார்கள். இது தொடர்பாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிடமும் கேள்வி கேட்கப்பட்ட போது அவர் வளமையான பாணியில் I am not happy about it என்றுதான் சொல்லியிருக்கிறார். இதை நிறுத்த வேண்டும், இதை பற்றி எனக்கு தெரியாது, அப்படி இருந்தாலும் இது தொடர்பாக நான் மகிழ்ச்சி அடையவில்லை என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், ஊடகவியலாளர்கள், வைத்தியசாலைகள், மனிதாபிமான பணியாளர்களுக்கே இந்த நிலைமை என்றால் நீங்கள் யோசித்து பார்க்கலாம் அங்கு வாழ்கின்ற மக்களின் நிலைமை எவ்வாறு இருக்கு.
இந்த ஊடகங்களை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அரசர்களே, நிறைய தடவைகள் நான் கேட்ட பொழுது கூறுகிறார்கள், பல துறைசார் நிபுணர்கள், ஆய்வாளர்கள் கடந்த காலங்களில் நடந்த போரின் பொழுது அவர்கள் பெற்ற அனுபவங்கள் இவை எல்லாவற்றையும் வைத்து அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். பலர் கூறுகிறார்கள், காசாவில் நடப்பது இனப்படுகொலைதான், காசாவில் நடப்பது இன சுத்திகரிப்பு தான், வேணுமென்றே பசி பட்டினியில் போட்டு அவர்களை கொல்லுகிறார்கள் என்று. நான் சொல்வது மிடில் ஈஸ்டில் இருக்கின்ற மத்திய கிழக்கு நாட்டில் இருக்கின்ற, நான் சொல்வது மேற்கத்திய நாடுகள் இருக்கின்ற துறைசார் நிபுணர்கள் கூறுகிறார்கள். எப்படி பெஞ்சமின் நெட்டன்யாகுவால் தொடர்ந்தும் அனைத்துலக விதிமுறைகளை மீறக்கூடியதாக இருக்கிறது? யாரும் தட்டி கேட்க மாட்டார்கள் என்ற அந்த துணிவோடு தானே இதை செயல்படுத்துகிறார்கள். அப்படி என்றால் இப்ப அமெரிக்காவை விடுங்கள், சரி, அமெரிக்கா தான் உங்களுக்கு தெரியும் முழுதாக நிபந்தனையற்ற ஆதரவு வழங்குகிறது. ஏனைய நாடுகள் எவ்வாறு இதை நியாயப்படுத்த போகிறார்கள்? எப்படி இஸ்ரேல் இந்த தொடர் தாக்குதலை நடத்த முடியும்?
தொடர் சர்வதேச சட்டங்களை மீறும்.
என்னென்று சொன்னால், நீங்கள் கூறியது போல அமெரிக்கா இஸ்ரேலை தனது ஒரு அடியாளாகத்தான் வைத்திருக்கிறது. இப்ப அமெரிக்கா இஸ்ரேலை ப்ரொடெக்ட் பண்ணி கொண்டுதான் இருக்கும். இஸ்ரேலுக்காக அமெரிக்கா ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் இருந்து கூட பல தடவைகள் வெளியேறி இருக்கின்றது, அதில் இணையாமல் கூட இருக்கின்றது. ICCயில் கூட அமெரிக்காவும் இல்லை. என்னென்று சொன்னால், ஏனைய நாடுகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஐரோப்பிய ஒன்றியமும் இதில் ஒரு பங்குதாரராகத்தான் இருக்கின்றது. தங்கள் நலனுக்காக இஸ்ரேலை பயன்படுத்துவதில் அவர்களும் அதற்கு இந்த இஸ்ரேலின் அத்தனை குற்றங்களுக்கும் துணை போவர்களாகத்தான் இருக்கிறார்கள். சில சில சந்தர்ப்பங்களை இப்போ உதாரணமாக இப்போ நீங்கள் பார்க்கலாம், G7 கூட்டமைப்பில் இருக்கின்ற முதலாவது நாடாக பிரான்ஸ் வந்து இந்த இரு தேசங்கள் என்றதை அங்கீகரிக்க போவதாக கூறியிருந்தது. அதன் பிற்பாடு 12-13 நாடுகள் கூறியிருந்தார்கள். இருந்தாலும் அதனையும் ஒரு ட்ரம்ப் மீதான ஒரு அழுத்தத்துக்காக பயன்படுத்தினார்களே தவிர அதை முழு முழு மனதுடன் செய்தார்களா என்ற கேள்விகளும் இருக்கின்றது. தொடர்ச்சியாக ஆயுத தடையை கொண்டு வர போறோம், ஆயுதத்தை விநியோகத்தை நிறுத்தப் போகிறோம் என்றெல்லாம் கூறினாலும் அவர்கள் அதை நிறுத்தியதாகவும் இல்லை. ஏதோ ஒரு வகையில் அதை வழங்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். அடுத்ததாக முஸ்லிம் நாடுகளை பொறுத்தவரையில் யோர்டானோ எகிப்தோ இவர்கள் முழுமையாக இஸ்ரேலுடன் அமெரிக்காவுடன் நிற்கிறார்கள். சவுதி அரேபியாவும் அவ்வாறுதான் இருக்கின்றது. அப்ப முஸ்லிம் நாடுகளும் மேற்குலகத்துடன் அந்த தங்கள் முஸ்லிம் மக்கள் கொல்லப்படுகிற அதே சமயம் பல முஸ்லிம் நாடுகளும் துபாயோ அபுதாபியோ இந்த நாடுகள் வந்து மேற்குலகத்துடன் நிற்பது ஏனைய நாடுகளை அதிலிருந்து விலத்தி வைத்திருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள் யார் எங்கள் மீது ஒரு தாக்குதலை நடத்துகிறார்களோ அவர்களுடன் இணைந்து நிற்கும் போது ஏனைய நாடுகள் அதிலிருந்து ஒரு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணத்தான் அவர்கள்.
அப்படி என்றால் இஸ்லாமிய நாடுகள் தான் இங்கே முதல் குற்றவாளிகளாக நீங்கள் பார்க்கிறீர்கள்.
உண்மைதான், முதல் குற்றவாளிகளாக அவர்களைத்தான் பார்க்க வேண்டும். இப்ப நீங்கள் பார்க்கலாம், இலங்கை பிரச்சனையில் கூட நாங்கள் வந்து குற்றம் செய்பவர்களுடன் இணைந்து பயணித்தால் பயணித்துக் கொண்டு நாங்கள் இனப்படுகொலை என்று சொல்ல முடியாது. என்னென்று சொன்னால் அவங்க கேட்பாங்க, நீங்கள் அந்த இனப்படுகொலையாளியுடனே நீங்கள் தான் கூடுதலா நீங்களே அவர்களுடன் இணைந்து பயணிக்கிறீர்கள், அல்லது நீங்கள் அந்த அரசில் அங்கம் வகிக்கிறீர்கள், அல்லது நீங்கள் அந்த அரசுடன் கூட்டு வைத்திருக்கிறீர்கள், அல்லது அந்த தரப்பினருடன் கூட்டு வைத்திருக்கிறீர்கள் இருக்கிறீர்கள் என்று கூறுவார்கள். இப்ப நாங்களும் எங்களை பொறுத்தவரையிலும் ஒரு சில நாடுகளுடன் நெருக்கமாக இருக்கும் போது ஏனைய நாடுகளை இருந்து விலத்தி நிற்கவே பார்ப்பார்கள். அதே போலதான் இப்ப சீனாவாக இருக்கலாம், அல்லது இந்தியாவாக சீனாவாக இருக்கலாம், அல்லது ரஷ்யாவாக இருக்கலாம், ஏனைய சவுத் பிளாக் நாடுகளாக இருக்கலாம். அவர்கள் ஒரு ஒரு எல்லைக்கு மேல் இஸ்ரேலிட அந்த இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையில் தலையிடுவதை நிறுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த முஸ்லிம் நாடுகள் கூட இன்னும் ஒரு அந்த பூரண முற்று முழுதாக இந்த இஸ்ரேலின்டையோ அல்லது ஐரோப்பிய ஒன்றியத்தின்டையோ அல்லது அமெரிக்காவின்டையோ இந்த நடவடிக்கைகளை எதிர்த்து குரல் கொடுக்கிற அளவுக்கு அவர்கள் ஒன்றாக வரவில்லை என்பதுதான் அங்குள்ள பிரதான பிரச்சனை.
செய்தியை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அந்த ஊடகத்தில் கூறுகிறார்கள், இஸ்ரேலுடைய அரசாங்கத்தோடு தொடர்பு கொண்டு நேற்று நடந்த வைத்தியசாலை மீது நடந்த தாக்குதல் தொடர்பாக அவர்களுடைய பக்கத்து என்ன காரணத்துக்காக தாக்கினீர்கள் என்ற கேள்வியை கேட்பதற்கு தொடர்பு கொண்ட பொழுது அவர்கள் கூறினார்கள், அது தொடர்பாக விசாரித்து விட்டு வருவோம் என்று சொல்லி இருக்கின்றார்கள் என்று கூறுகின்றார். அதை சொல்லிவிட்டு அவர் சொல்லுகிறார், ஒவ்வொரு தடவையும் இவ்வாறான விடயங்கள் நடைபெறும் பொழுது ஒரே பதில் தான் வந்து கொண்டிருக்கும். ஒரே ஒரு தடவைகள் அவர்கள் பதில் கூறுவார்கள் எப்பொழுது என்றால், சர்வதேச நாடுகள் அழுத்தத்தை பிரயோகிக்கும் பொழுது, குறிப்பாக உங்களுக்கு தெரியும், அந்த ஆம்புலன்ஸ் மீது தாக்குதல் நடத்திய பொழுது, இனி ஐநா நிறுவனத்தின் உறுப்பினர்கள் மீது தாக்குதல் நடத்திய பொழுது அவற்றுக்கு உடனடியாக அவர்கள், ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும் தாங்கள் அதில் சிக்கிவிட்டோம் என்று ஏதோ ஒரு விதத்தில் சமாளிக்க வேண்டும் என்று கூறுவார்கள். அப்ப இந்த நிலைமைதான் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. கடினமாக இருக்கிறது அது புரிந்து கொள்வதற்கு என்னவென்றால், எப்படி இவர்கள் கடந்த காலங்களில் கூறி வந்தார்கள், ஹிட்லர் தாக்குதல் நடத்திய பொழுது இவ்வாறு இனிவரும் காலங்களில் நடக்கவே விடக்கூடாது, நல்லொரு பாடமாக கற்றுக்கொண்ட பாடம், இதை நாங்கள் தடுத்து நிறுத்துவோம் என்றெல்லாம் பாடம் எடுத்துக்கொண்டு வந்தார்கள். ஆனால் இப்பொழுது கண் முன்னே பார்த்து கொண்டிருக்கிறார்களே, எனக்கு அதை புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கிறது. இந்த நேரத்தில் 80,000க்கும் மேற்பட்ட படையினர் காசாவுக்கு அங்கே இப்பொழுது அனுப்பப்பட்டிருப்பதாக, அதை காசாவை ஒரு பகுதி மட்டும் மிஞ்சி இருப்பதாக, அதை தரமட்டமாக்க போவதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக என்ன அறிந்தீர்கள்?
கிட்டத்தட்ட 60,000 பின்னிருக்கை படையினர், ஏற்கனவே இணைக்கப்பட்ட 20,000 படையினருக்கும் சேவை நீடிப்பை வழங்கி கிட்டத்தட்ட 80,000 படையினரை கூடுதல் படையினரை 80,000 படையினராக இணைத்து இஸ்ரேல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு படை நடவடிக்கையை காசா மீது மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றது. அதன் பிரதான நோக்கம் வந்து காசாவின் நகரை கைப்பற்றுவதுதான் அவர்களுடைய பிரதான நோக்கமாக இருக்கின்றது. அப்ப இதுல வந்து நீங்க அதாவது இந்த இதை கைப்பற்றுவதன் ஊடாக அவர்கள் வளமையாக சொல்கின்ற காரணம் தான் இஸ்ரேலின் பாதுகாப்புக்கு அது தேவை என்பதை அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் இது வந்து அங்கு இப்ப ஹமாஸ் படையினருடைய ஹமாஸ் படை முற்றாக அகற்றுவதுதான் அவர்களுடைய பிரதான நோக்கமாக இருக்கின்றது. ஆனால் அது முடியுமா என்பதும் ஒரு கேள்வி. அப்ப இதில் இப்ப ஹமாஸ் படையினரை பொறுத்தவரையில் அவர்கள் கெரில்லா தாக்குதல்களை நடத்துவார்கள், அது வேறு விடயம். ஆனால் இந்த படை நடவடிக்கை வந்து அங்குள்ள மக்களுக்கு மிக மிக பாரிய ஒரு உயிரிழப்புகளை ஏற்படுத்தும் என்பதுதான் இங்கு பிரதான பிரச்சனையாக இருக்கின்றது. ஏற்கனவே 62,000க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், 1,50,000க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். ஆனால் அதிலும் மேலதிகமாக என்னவென்று சொன்னால் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் மக்களை காணவில்லை என்று கூறுகிறார்கள். அவர்களும் இறந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். அப்ப இந்த படை நடவடிக்கை வந்து மிகப்பெரிய ஒரு அனர்த்தத்தை அங்கு ஏற்படுத்தலாம். ஹமாஸை முற்றாக, நெத்தன்யாவை பொறுத்தவரையில் ஹமாஸை முற்றாக அகற்றுவது, அந்த பிரதேசத்தை முற்றாக கைப்பற்றுவது, அங்கிருக்கின்ற மக்களை அங்கிருந்து அகற்றும் நடவடிக்கையை தான் இஸ்ரேல் விரும்புகின்றது. முற்றாக அகற்றி அதனை இஸ்ரேலுடன் இணைப்பதற்கான ஒரு நடவடிக்கை. அதே போல அவர்களை ஆப்பிரிக்காவிலோ அல்லது வேறு முஸ்லிம் நாடுகளிலேயோ அவரை குடியமர்த்துவதற்கான பின்புல நகர்வுகளும் இடம்பெற்று வருவதாக கூறப்படுகிறது. பல முஸ்லிம் நாடுகள் அதை எதிர்த்தாலும் ஹமாஸ் அதனை முற்றாக எதிர்க்கின்றது. ஹூதிஸ் அமைப்பினரும் அதனை முற்றாகத்தான் எதிர்க்கின்றனர். ஈரான் அதற்கு முற்றான எதிர்ப்பாக இருக்கின்றது. ஆனால் இப்ப இஸ்ரேலின் திட்டம் வந்து எவ்வளவு தூரத்துக்கு நிறைவேறும் என்பது ஒரு கேள்விக்குறி. அடுத்ததாக அந்த திட்டத்தின் மூலம் எவ்வளவு இன்னும் எத்தனை ஆயிரம் மக்கள் கொல்லப்பட போகிறார்கள் என்பதும் மிகப்பெரிய ஒரு துன்பமான விடயம். ஏற்கனவே அந்த மக்கள் பட்டினியாலும் நோய்களாலும் இறந்து கொண்டிருக்கிறார்கள், தாக்குதல்களாலும் இறந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்தில் இப்போது முழு அளவிலான படை நடவடிக்கை என்பது உங்களுக்கு தெரியும். இஸ்ரேலிய இராணுவத்தினரை பொறுத்தவரையில் உணவுக்காக வந்து நிற்கின்ற மக்களை கூட கிட்டத்தட்ட 1000 பேருக்கு மேல் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் உணவுக்காகவும் நீருக்காகவும் வந்தவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்னும் போது படை நடவடிக்கை என்பது ஒரு பாரிய அனர்த்தத்தை ஏற்படுத்தும்.
பெஞ்சமின் நெட்டன்யாகுவை பொறுத்தமட்டில் உங்களுக்கு தெரியும், அவருக்கு ஏற்கனவே ஊழல் தொடர்பாக நீதிமன்ற விசாரணை நடைபெற இருக்கின்றது. நிச்சயமாக அதனூடாக அவர் சிறைவாசம் அனுபவிப்பதற்கான முழு ஆதாரங்களும் இருக்கின்றது, அதற்கான முழு சாத்தியங்களும் இருக்கின்றது என்று கூறுகின்றார்கள். ஆனால் இந்த போர் வந்ததும் அவர் அதை தனக்கு சார்பாக பயன்படுத்தி இந்த போரை தொடுத்து கொண்டிருந்து கொண்டிருக்கின்றார். இந்த போர் நீடிப்பதால் நிச்சயமாக அந்த நாட்டுக்கு ஒரு நீண்ட கால லாங் டேர்ம் அதனால் வரப்போகின்ற விளைவு, அந்த அந்த நாட்டினுடைய வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, அந்த நாட்டினுடைய மக்கள், நாங்கள் பலஸ்தீனத்தை ஒரு பக்கத்தில் விட்டாலும் இஸ்ரேலை பொறுத்த மட்டும் அவர்களுக்கு ஒரு பாரதூரமான ஒரு விளைவை ஏற்படுத்த போகின்ற என்று நீங்கள் நம்புகிறீர்களா? அப்படியான ஒரு நிலைமை இருக்குமாக இருந்தால் எவ்வளவு விலை கொடுத்தாலும் தன்னை பாதுகாப்பதற்காகத்தான் தொடர்ந்து தொடுத்துக் கொண்டிருக்கின்றார் என்று நீங்கள் நம்புகிறீர்களா பெஞ்சமின் நெட்டன்யாகு?
உண்மைதான். ஜெலன்ஸ்கி கூறுவது போலதான், அதாவது போர் நடக்கும் போது தேர்தலை நடத்த முடியாது, பதவியிலிருந்து விலக முடியாது. அவருக்கு தெரியும் பதவியிலிருந்து விலகினால் அடுத்தது என்ன பிரச்சனை என்றது. அடுத்த தேர்தலில் வெல்ல முடியாது விட்டால் அடுத்தது அவர் சிறைக்கு போக வேண்டியிருக்கும் அல்லது நாட்டை விட்டு தப்பியோட வேண்டியிருக்கும். அதே போலதான் நெத்தன்யாவுடைய பிரச்சனை. அப்ப ஊழல் குற்றச்சாட்டில் சிறைக்கு போவது என்பது தெளிவானது ஒன்று. எனவே இந்த போரை நீடிப்பதன் ஊடாக, அது ஒரு போர் சூழலில் வைத்திருப்பதன் ஊடாக தனது ஆயுள் காலத்தையும் தனது பதவியையும் தக்க வைப்பதற்கான முயற்சியாகத்தான் இருக்கு. அப்ப அங்கு இனவாதத்தை தூண்டிவிட்டிருக்கிறார்கள். அப்போ எல்லோரும் ஏதோ இஸ்ரேலின் பாதுகாப்பு என்ற முறையில் இந்த போர் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. உண்மையில் பார்க்க போனால் நெத்தனியாவுன்ற போராகத்தான் இருக்கின்றது. நீங்கள் சொன்னது போல அந்த தொடர்ச்சியாக இடம்பெறுகின்ற போர் வந்து இஸ்ரேலின் பொருளாதாரத்தை முற்றாகவே கிட்டத்தட்ட முற்றாகவே அழித்து விட்ட ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. முதலீட்டாளர்கள் கூட 12.5% முதலீட்டாளர்கள் கூட அங்கிருந்து வெளியேறிவிட்டதாக கூறப்படுகின்றது. இஸ்ரேலின் பொருளாதாரம் கூட 4.5 GDP வீழ்ச்சி கண்டிருக்கிறதாக கூறப்படுகிறது. கடந்த மாதம் உங்களுக்கு தெரியும், அங்குள்ள நிறுவனங்கள் கூட அந்த இஸ்ரேலிய அரசுக்கு எதிரான போராட்டங்களில் குதித்திருந்தார்கள். பெருமளவான பணியாளர்கள் இஸ்ரேலை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். இப்ப எலிய துறைமுகம் வந்து முற்றாக முடங்கி போயிருக்கிறது. அந்த துறைமுகத்தின் இயக்கமே இல்லை, அது ஹூதிஸ் அமைப்பினர் தாக்குதல்களால். இப்ப இஸ்ரேலை பொறுத்தவரையில் இப்ப ஈரானுடன் கூட ஒரு போரை மேற்கொண்டது. இப்போது ஈரான் மீதான தாக்குதலை இஸ்ரேல் முற்றாக நிறுத்தி இருக்கின்றது. சில சமயங்களில் அதை முற்றாக நிறுத்தினாலும் அவர்கள் புலனாய்வு தகவல்களை அறிந்த திரட்டிய பிற்பாடு தாக்குதலை நடத்தலாம். இருந்தாலும் இஸ்ரேலுடன் அவர்களால், ஈரானுடன் அவர்களால் நேரடியாக மோத முடியாத ஒரு நிலைக்கு வந்துவிட்டதைத்தான் காட்டுகின்றது. அவ்வாறு இருந்தாலும் அவர்கள் இந்த காசாவில் உங்களுக்கு தெரியும், அங்குள்ள மக்கள் வந்து நிராயுதபாணிகளாக இருக்கிறார்கள். ஹமாஸிடம் இருப்பதென்றாலும் சாதாரண அசால்ட் ரைபிள்ஸ், தாக்குதல் துப்பாக்கிகள், மற்றது ராக்கெட் லாஞ்சர்கள், கன்னிவெடிகள், மோட்டார் குண்டுகள், அதாவது அவர்களிடம் மிக பெருமளவான நவீன ஆயுதங்களோ நவீன ஏவுகணைகளோ இல்லை. அப்ப அந்த களமுனையைத்தான் இஸ்ரேல் இப்போது திறந்து வைத்திருக்கிறது. நெத்தன்யாகு அந்த களமுனையை திறந்து வைத்திருப்பதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், அந்த களமுனையை வைத்துக் கொண்டு தனது பதவியை தக்க வைக்கலாம் என்றது. இப்ப உதாரணமா பார்த்தீங்கன்னு சொன்னால், இஸ்ரேலின் இன்டெலிஜென்ட் அண்மையில் கடந்த வாரம் கூறியிருந்தது, தற்போதும் ஹமாஸிடம் 20,000 படையினர் இருப்பதாக கூறியிருக்கிறார்கள். அதே சமயம் ஐரோப்பிய ஒன்றியத்தின் புலனாய்வுத்துறை கூறியிருக்கின்றது 40,000 பேர் ஹமாஸில் இருக்கிறார்கள் என்று கூறியிருக்கிறார்கள். இப்ப இஸ்ரேல் கூறுகிறது, இஸ்ரேலின் ஹெப்ரு இணையதளம் இந்த வாரம் வெளியிட்ட தகவல்களின் அடிப்படையில் இஸ்ரேலிய படையினர் இதுவரையில் 899 பேர் கொல்லப்பட்டதாகவும் 6210 பேர் காயமடைந்ததாகவும் அவர்களில் 925 பேர் கடும் காயங்களை உட்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இது இஸ்ரேலின் தகவல். அப்ப இண்டிபெண்டன்ட் மீடியா என்ன கூறும்னா, இதை விட அவர்கள் பல மடங்கு அதிகம்தான் இந்த இழப்பு என்று கூறுகின்றது. அப்ப எனவேதான் அவர்கள் பின்னிருக்கை படையினரை கூட அழைத்திருக்கிறார்கள். இப்ப காசாவை இந்த நடவடிக்கை மூலம் கைப்பற்றினாலும் அதை தொடர்ந்து தக்க வைத்திருக்க தக்க வைத்திருக்க முடியுமா என்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
அப்படி என்றால் நீங்கள் கூறுவதை பார்த்தால் ஹமாஸ் தொடர்ந்தும் தாக்குதலை நடத்தி கொண்டிருப்பதனால் தான் இழப்புகளும் காயமடைவதற்கு சாத்தியம் இல்லை என்றால் அப்படி இருக்க முடியாது இல்லையா? அப்படின்னால் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றதா?
உண்மைதான். என்னென்று சொன்னால் கடந்த வாரம் கூட நாங்கள் பேசியிருந்தோம், காசாவிலிருந்து ராக்கெட் தாக்குதலை நடத்தியிருந்தார்கள், கன்னிவெடி தாக்குதலை நடத்தியிருந்தார்கள், மோட்டார் தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இஸ்ரேலின் ஒரு பட்டாலியன் தலைமையகத்தை கூட மோட்டார் குண்டுகளால் தாக்கியிருந்தார்கள் என்று சொல்லி அவர்கள் தங்கள் தாக்குதல்களை தொடர்ந்த வண்ணம் தான் இருக்கிறார்கள்.
நீங்கள் கூறியது போல் பெஞ்சமின் நெட்டன்யாகு அவர்கள் சுய தன்னுடைய பாதுகாப்புக்காக வருங்காலத்துக்காக எவ்வளவு இவர் செய்தாலும் நிச்சயமாக அவருக்கு ஒரு தண்டனை காத்திருக்கின்றது. அதற்கு இஸ்ரேலிய மக்களே நான் நினைக்கிறேன் வழி வகுத்து கொடுப்பார்கள் என்று நம்புகிறேன். நாங்கள் இஸ்ரேல் பலஸ்தீனம் தொடர்பான விடயத்தை நிறைவு கொண்டு வருவதற்கு முன்னதாக பென்கோரன் ஏர்போர்ட் விமான நிலையம் மீது தொடர்ச்சியாக ஹூதிஸ் அமைப்பினர் தாக்குதலை மேற்கொண்டிருந்தார்கள். அதற்கு பதிலடியாக யெமன் நாட்டில் உள்ள தலைநகரம் சனாவில் இஸ்ரேலியர்கள் பாரிய தாக்குதலை நடத்தி இருப்பது போல் தெரிகின்றது. இந்த தாக்குதல் தொடர்பாக என்ன நிலைமை என்று கூறுவீர்களா?
கடந்த வெள்ளிக்கிழமை பென்கோரியன் வான் நிலையம் மீது ஹூதிஸ் அமைப்பினர் தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இந்த தடவை அவர்கள் தாக்குதலை நடத்தியது வந்து ஒரு புதிய வகை ஏவுகணை என்று கூறுகிறார்கள். அந்த ஏவுகணை இஸ்ரேலின் வான்பரப்புக்குள் நுழைந்ததும் 10-12 பகுதிகளாக பிரிந்ததாகவும், அதாவது கிளஸ்டர் ஓஹெட்ஸ் இருக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது. அப்ப இஸ்ரேலின் வான்படை அதிகாரி ஒருவர் தகவலின் அடிப்படையில் அந்த ஏவுகணையை இன்டர்செப்ட் பண்ணுவது, வழி இடைமறிப்பது கடினமாக இருந்ததாகவும், ஏனென்று சொன்னால் அது ஒரு ஏவுகணையாக வரவில்லை, வந்து பேர்ந்து பிரிந்து சென்றது புதிய தொழில்நுட்பம் என்றுதான் இஸ்ரேல் கூறுகின்றது. புதிய தொழில்நுட்பம் ஏவுகணை என்றுதான் கூறுகிறார்கள். கிட்டத்தட்ட அந்த ஏவுகணை 2000 மைல்களுக்கு 2000 கிலோமீட்டர்களுக்கு அப்பால் இருந்து வந்திருக்கின்றது என்னும் போது அவ்வளவு தூரத்துக்கு பயணித்திருக்கின்றது. இஸ்ரேலின் வான்பரப்பை ஊடுருவி இருக்கின்றது. இஸ்ரேலினால் அதனை தடுக்கவும் முடியவில்லை என்ற ஒரு நிலைமை. அந்த தாக்குதலின் பின்னர் வந்து ஞாயிற்றுக்கிழமை இஸ்ரேலின் கிட்டத்தட்ட 10 தாக்குதல் விமானங்கள் ஹூதிஸ் அமைப்பினரின் தலைநகரை தாக்கியிருந்தார்கள். அதில் அரச தலைவரின் மாளிகையும் தாக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதே சமயம் ஹூதிஸ் அமைப்பினரின் ஏவுகணை தளங்கள், படைத்தளங்களை தாக்கியதாக இஸ்ரேல் தெரிவித்திருந்தது. ஆனால் ஹூதிஸ் அமைப்பினர் இந்த தாக்குதலில் கிட்டத்தட்ட 6 பொதுமக்கள் கொல்லப்பட்டதாகவும் 80க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்ததாகவும் அவர்களிடம் மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. இப்ப இஸ்ரேலும் தொடர்ச்சியாக தாக்குதலை மேற்கொண்டுதான் இருக்கின்றது. ஹூதிஸ் அமைப்பினரும் தாக்குதலை மேற்கொண்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். அதே சமயம் இஸ்ரேலின் விமானங்கள் மீது ஹூதிஸ் அமைப்பினர் ஏவுகணைகளை ஏவியதாகவும் கூறப்படுகின்றது. இழப்புகள் தொடர்பாக தெரியவில்லை. அமெரிக்க ஊடகம் ஒன்றை தெரிவித்திருக்கின்றது, அண்மையில் அமெரிக்காவின் B-2 ரக விமானம் மீது கூட ஹூதிஸ் அமைப்பினர் ஏவுகணையை ஏவியதாக கூறப்படுகிறது.
ஏவியதாகத்தான் கூறினார்கள். அதில் தாக்குதல் சேதம் வந்ததா இல்லையா என்பது தொடர்பாக எதுவும் தெரிவிக்கவில்லை. இப்ப இஸ்ரேலோ அமெரிக்காவோ பிரித்தானியாவோ ஒன்று எல்லா நாடுகளும் ஹூதிஸ் அமைப்பினர் மீது தாக்குதல் நடத்தினாலும் அவர்களுடைய தாக்குதல் பலம் வந்து தொடர்ந்தும் தக்க வைக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றது. அதற்கு பின்புலமாக ஈரான் தான் அந்த தொழில்நுட்பத்தையும் ஆயுத உதவிகளையும் வழங்கி வருவதாக அமெரிக்காவும் மேற்குலக நாடுகளும் தொடர்ந்து குற்றம் சுமத்தி கொண்டிருக்கிறார்கள்.
நன்றி. இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தொடர்பான நிலைமைகளை உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.